மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா, இல்லை நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செஞ்சாலுமே முன்னேற முடியலையா? உங்களுடைய விதி எப்பொழுதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? ஆயிரம் வருடம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாத்த போகுது. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரம், அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ நம்ம முழுமையா பார்க்க போறோங்க. மகர ராசி அன்பர்கள் இந்த ராசியின் சின்னத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்திக்கிட்டே வரணும். வெக்கப்படவே கூடாது. இப்போ நம்ம இவங்களுடைய பையன், இவங்க இவங்க வந்து என்னோட அப்பான்னு சொல்றதுக்காக நம்ம வெக்கப்படுறது இல்லை. அதே போல முதலையின் படம், அந்த படத்தை நீங்க உங்க வீடுகளிலே நீங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லே கீ செயினா இல்ல அந்த பொருளை வந்து சின்னதா சிலை மாதிரி வாங்கி அதை பார்க்க பார்க்க அதனுள் இருக்கக்கூடிய ஆயிரம் கணக்கான கண்ணுக்கு தெரியான பல பொக்கிஷங்களை உங்க கா காலுக்கடியில கொண்டு வந்து கொட்டும். இப்போ மகர ராசி அன்பர்களின் குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதலையின் குணத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஆடாம அசையாம அப்படியே இருந்து காத்து கிடக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அதனால முதலையின் குணமே அதுதான் இல்லைங்களா? அது மட்டும் கிடையாது, மகர ராசி அன்பர்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்துகிட்டே அவங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. தங்களுடைய வேலைகளை அவங்க அப்படித்தான் செய்வாங்க. அவங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்வதுல ரொம்பவே கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. முதலைகள் போல அவங்களும் சில நேரத்துல பாசாங்கு காட்டுறதுல ரொம்பவே கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில அது ஒன்றி போய் தான் இருக்கும், மறுக்க முடியாது. அதே மாதிரி தன்னை சுற்றி நடப்பவங்களை உன்னிப்பா கவனிப்பாங்க. தனக்கு என்ன நடக்குது, நம்மளை சுத்தி எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்றத நோட்டம் போடுறதுல ரொம்ப அலர்ட் பீப்புளா இருப்பாங்க. எதுவுமே தெரிஞ்சாலும் தெரியாத போலவே இருந்துக்குவாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கிறது. சமயம் வரும்பொழுது அதை வந்து உடைச்சிருவாங்க போட்டு. அதே மாதிரி வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல வந்து வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக அந்த நிறுவனத்துல இருந்து அழைப்பு வரணும் அப்படின்ட்டு நீண்ட நாள் தவம் இருந்தாங்க. அது வந்து ஒரு தவம். அதுக்கப்புறம் அந்த கம்பெனிலேயே அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதே மாதிரி கிடைக்கிற வாய்ப்புகளை ரொம்ப சரியா பயன்படுத்திப்பாங்க மகர ராசி அன்பர்கள். அதே போலதான் பொறுமையா, அதாவது பொறுமை எதுலையுமே ஒரு பொறுமை இருக்கும், ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலுமே இவங்க எதையாவது செஞ்சு அவங்களுடைய நாட்களை கடத்தி கொண்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் வீடு கர்மஸ்தானம். அப்போ இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இப்போ நம்ம பார்க்கும் பொழுது இந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு விசேஷமான குணம் இருக்கு. அப்போ உத்திராடம் எப்பொழுதுமே வந்து சூரியனா சூரியனின் ஆற்றலை அதிகமா வச்சிருக்கும். ஆனா இதனுடைய சூட்சமம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு கிட்டதான் இருக்கும். அதனாலதான் மறைமுகமா சொல்றாங்க இந்த டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி இந்த நட்சத்திரத்துக்கு குருவினுடைய சாபம் இருக்கும் அப்படின்னு. சாபம்னா என்ன? ஒரு நட்சத்திரத்துக்கு கூட கர்மா இருக்கு. நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்னென்ன குறைகள்லாம் இருக்கும்? தரப்புத்திரகாரகன், குழந்தை பாக்கியம், செல்வம், செல்வாக்கு, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல சில பேருக்கு சில சின்ன சின்ன குறைகள் வரும். அந்த குருவினுடைய சாபம் மட்டும் இல்ல, வரமும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம வந்து நெகட்டிவா சொல்லக்கூடாது, வரமும் அதுல இருக்கு. சோ நம்ம என்ன செய்யணும்? அதற்கான மகா மந்திரங்களை நீங்க சொல்லணும். அதுக்குதான் வந்து சித்தர்கள் நமக்கு சாப தோஷ நிவாரண மந்திரங்களை ரொம்ப அழகா தந்திருக்காங்க. ஸ்ரீம் ஸ்ரீம் நசி மசி, ஸ்ரீம் ஸ்ரீம் நசி மசி, இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஆறாயிரம் தடவைக்கு சொல்ல சொல்ல உங்களுக்கு இந்த சாபம் எல்லாம் நீங்கி நீங்க மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி நீங்க விநாயகரை பிடிச்சுக்கணும். கம் கணபதியே நமக, காம் கீம் கூம் கம் கணபதியே நமக, இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டு வரலாம். இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு அந்த தேவதையை, உத்திராடம் நட்சத்திரனுடைய தேவதை விநாயகர் பெருமான், அந்த மந்திரத்தின் வாயிலாக நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் நிகழும். நீங்களே வந்து கண்கூடா பார்ப்பீங்க. நீங்க எப்போ வேணா சொல்லலாம், காலை மாலைன்னு டைம் கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த நேரத்துல சொல்ல ஆரம்பிங்க. அதே போல உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமண வயதான பிறகு தாம்பத்திய உறவுல நிறைய பிரச்சனை வருது. இப்ப எங்க பார்த்தாலுமே கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வருதுதான். பெண்ணா இருந்தா ஆண், ஆணா இருந்தா பெண்ணால பிரச்சனை வருது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொழுது அவங்க, அதாவது இந்த பெண் கீரியின் படம் படம் பெண் கீரி படத்தை வந்து நீங்க மாட்டிட்டு அதை பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்க படுக்கை அறையில கூட மாட்டிக்கலாம். கண்டிப்பாக அதனுடைய போட்டோ சிந்தட்டிக் பவர் ரெண்டு பேருக்குமே வந்து சாந்தத்தையும் சமாதானத்தையும் தரும். அதே போல உங்களுடைய நட்சத்திர வடிவம் எப்படி இருக்கும்? ஆகாயத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கட்டில் கால் மாதிரி இருக்குமா? அதாவது கட்டிலின் கால்கள் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி காலையில எழுந்ததும் கட்டில் கால்களை பார்க்கலாம். எங்கேயாவது போகும்பொழுது கட்டில் கால்களை பார்த்துக்கிட்டு போகலாம். இதை மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. கிரக வாகனம் வந்து மயில் தேர் அவசியம் வந்து ஒரு மயில் படம், ஒரு தேர் படம் அதையுமே நீங்க பார்த்துக்கிட்டே வரலாம். அப்படி இல்லைன்னா சின்னதா கீ செயின் போல கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அதுவுமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. நீங்க வந்து இதை பார்த்துக்கிட்டே வர வர கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழறத நீங்களே பார்ப்பீங்க. அதை பார்க்க பார்க்க அதோடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த நட்சத்திரத்தின் இருப்பிடம் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமே பூமியில ஒரு இடத்துல இருக்கும். அதாவது வண்ணான் துறை, வண்ணான்கள் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த அழுக்கை நீக்கி அந்த சுத்தம் செய்து அந்த துணியை வந்து காய வைப்பாங்க பாத்தீங்களா. இப்பெல்லாம் நம்ம வந்து நாகரிகமா நல்லா துணிமணிகள் எல்லாம் நம்ம போட்டுக்கிறோம். அந்த துவைக்கக்கூடியவர்கள் வண்ணான் துறையில தான் இந்த உத்திராடம் நட்சத்திரம் இருக்கும். அங்க போயிட்டு நீங்க ஒரு அரை மணி நேரம் எப்பயாவது ரொம்ப ப்ராப்ளம்னா அவங்க போயிட்டு நீங்க ஒரு அவங்க வந்து துணியை துவைச்சு காய வச்சு காய வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடம் அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம், உபசரிக்கலாம், ஏதாவது ஒரு உதவி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். அதே போல நட்சத்திர மரம் வந்து பாத்தீங்கன்னா சக்கை பலா அப்படின்ற ஒரு அற்புதமான மரம். அந்த மரத்தை வந்து தேடி எல்லாம் கண்டுபிடிக்கணும். அது நீங்க தான் வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி தான் நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதே போல நட்சத்திர தேவதையும் சொல்லியாச்சு. இந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் இது வந்து கடுக்காய் மரம், உங்களுக்கு கடுக்காய் மரம். மூன்றாம் பாதம் வந்து பாத்தீங்கன்னா சார பருப்பு மரம். நான்காம் பாதத்திற்கு தாழை பனைமரம், அதாவது தாழை பனைமரம். இதுல ஏதாவது ஒரு மரம் கிடைச்சாலும் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க நீங்க வணங்கலாம். நாலாம் பாதத்துல பிறந்தவங்க திண்டுக்கல்ல தாடிக்கொம்புல தாழ மரம் இருந்தது, அங்க போயிட்டு வந்தாலும் உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். நீங்க வந்து என்ன பண்ணணும்னா நவதானியத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு அந்த மரத்துக்கு ஊத்தணும். அஹ் இந்த பலா மரம் கூட ஈஸியா கிடைச்சிரும். அந்த மரத்தை கூட நீங்க எங்கேயாச்சும் ஒரு சின்ன தொட்டியில வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் ஏரிக்கரையில கூட நட்டுட்டு போறப்பெல்லாம் நீங்க தண்ணி ஊத்திட்டு வரலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்துக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஊழ்வினை கர்மா, டிஎன்ஏ சாபங்கள், உங்களுடைய வரங்கள்லாம் எங்க ஒளிஞ்சிருக்கு, வாழ்க்கையில நீங்க சீக்கிரமா வெற்றி பெறணும் அப்படின்னா உங்களுடைய சாபத்தை போக்கணும். அது எங்கன்னா சுக்கிரன். டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி சுக்கிரன் சாபத்தை பெறுகிறார். சுக்கிரனை வந்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லணும். சாபம் தீர சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால சாப தோஷ நிவாரணம் எல்லாம் பாவத்திலையும் அழுக்குலையும் தோஷத்துலயும் தான் நம்மளுடைய வாழ்க்கை இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் குற்றத்தை மட்டுமல்ல நிறைவான வாழ்க்கையும் கடந்த காலத்தில் செய்த புண்ணியங்களும் ஒளிந்திருக்கும். அதை சுக்கிரன் தான் உங்களுக்கு சான்றா இருக்காரு. சோ மந்திரம் வந்து கிரீம் லீம் நசி மசி, கிரீம் லீம் நசி மசி, இந்த மந்திரம் இதை வந்து நீங்க சொல்லிக்கிட்டே வரலாம், சாபம் நீங்கும். அதே போல தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அதை போக்கணும் அப்படின்னா பெண் குரங்கு படம் அதை நீங்க வந்து படுக்கறையில மாட்டிட்டு பார்த்துக்கிட்டே வரலாம். பெண் குரங்குக்கு உணவு கொடுத்தல், பாதுகாத்தல், இத மாதிரி விஷயத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். உங்களுடைய நட்சத்திர இருப்பிடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா கோவில்ல தான். திருவோணம் நட்சத்திரம் கோவில்ல இருக்கு. அதனால கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். அங்க போயிட்டு ஒரு தீபம் ஏத்தலாம். நட்சத்திர வடிவம் வந்து கோல், அதாவது மூன்று பாத சுவடு, மூன்று பாத சுவடு, ஒரு மூன்று பாதங்கள் கண்ணன் நடந்து போன மாதிரி. இந்த திருவோணம் நட்சத்திரத்துலதான் வாமன அவதாரம் எடுத்தார் பரமாத்மா கிருஷ்ணன், சாரி விஷ்ணு, மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து மூன்று அடி எடுத்து வச்சார். அதனால நீங்க வந்து கையில ஒரு ஸ்கேல் மாதிரி கூட வச்சுக்கலாம், மூலாக்கோல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்ப நீங்க திருவோணம் நட்சத்திரக்காரங்களா இருக்கீங்க அப்படின்னா ஸ்கேலோ டேப்போ அளக்குறதோ இந்த கருவிகளை எல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு எங்க போனாலுமே சின்னதா ஒரு கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய நட்சத்திர வடிவம் அதுலதாங்க இருக்கு. அதனால இது ஒண்ணு மட்டும்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அம்பு, அம்பு கூட சின்னதா கீ செயின் போல பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும் பொழுது சுலபமா உங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். கிரக வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முத்து விமானம். அதனால அதையுமே நீங்க வீடுகள்ல செஞ்சு வச்சுக்கலாம். நட்சத்திர மரம் எருக்கு, எருக்கு மர மரத்திற்கு நீங்க வந்து நெல் தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் விட விட நன்மைகள் உண்டாகும். மொச்சை தானியத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு எருக்கு மரத்துக்கு விட விட வாழ்க்கையில எவ்வளோ சாபங்கள் இருந்தாலுமே நீங்கும். உங்களுடைய தேவதை மகாவிஷ்ணு. அதனால நாராயண மந்திரத்தை நீங்க அளவில்லாமல் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வெற்றிகள் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்கள், அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளும் தீமைகளும் கொட்டி கிடக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா ஒரு ராகு அப்படின்ற சனி அப்படின்ற ஒரு கிரகம். சனிதான் உங்களுடைய ஜாதகத்துல இந்த சாபத்தை வாங்குறார். அதாவது சனி சாபத்தை வாங்குகிறார். அந்த சாப தோஷ நிவாரணத்தை நீங்க பெறணும் அப்படின்னா நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா ஸ்ரீம் நூம் நூம் நசி மசி, ஸ்ரீம் நூம் நூம் நசி மசி. இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நீங்க சொல்லிக்கிட்டே வர வர நிச்சயமா அது உங்களுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்யுங்க. இப்படிப்பட்ட நிலையில நீங்க இதை தாராளமா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான மரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனை, தாம்பத்திய உறவுல வரக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனை, இதுக்கெல்லாம் நீங்க பெண் சிங்கம் இந்த உருவப்படத்தை நீங்க பார்த்துக்கிட்டே வரலாம். அதை பார்த்து கொண்டு வர வர உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ நீங்க கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில சுகமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை பண்ணுங்க. உங்களுடைய நட்சத்திர இருப்பிடம் எங்க இருக்கு கேட்டீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரக்காரங்கள் பெரிய பெரிய ஃபேக்டரி, ஆலை, அந்த சர்க்கரை ஆலை, அரிசி ஆலையெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அங்க வந்து நீங்க போயிட்டு மாதத்திற்கு ஒரு முறையோ சும்மா போயிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்தாலே போதும். கண்டிப்பா உங்க வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். கிரக வாகனம் அன்னம்.
அன்னத்தினுடைய உருவப்படத்தை நீங்க வீடுகள்ல பயன்படுத்தலாம். இல்ல ஒரு கீ செயினா வச்சுக்கிட்டு நீங்க அதை பார்த்துக்கிட்டே வர வர உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திர மரம் வன்னி மரம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த வன்னி வந்து பயன்படுது. அதனால வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஆக்டிவேட் ஆகும். ஏற்கனவே வன்னி மரத்தை பத்தி நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல உங்களுடைய தேவதை யாருன்னா அஷ்ட வசுக்கள். அஷ்ட வசுக்கள்ல ஒருத்தவர் தான் பீமர். பிஸ்மாச்சாரியராக வந்து கங்காபுத்திரனாக வந்து பிறக்கிறார். அதனால அஷ்ட வசுப்பியோ நமக அப்படின்னு உங்க தேவதையை நீங்க கும்பிடலாம். அதே போல இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பாதங்கள், அதாவது ஒன்றாம் பாதம் இதுல பிறந்தவங்க வன்னி மரம், இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கருவேல மரம், மூன்றாம் பாதம் வந்து சீதா மரம், சீதாப்பழ மரம், நான்காம் பாதம் சாதிக்காய் மரம். ஏதாவது அவி அவிட்டம் நட்சத்திரக்காரங்களே இதுல ஏதாவது ஒரு மரம் கிடைச்சாலும் நீங்க வந்து வணங்கலாம். நீங்க வந்து மகர ராசியில இருக்கீங்க அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். மகர ராசியிலையும் நீங்க இதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுல உங்க வாழ்க்கையில நீங்க பிறந்த நட்சத்திரத்தங்கள் உங்களுக்கு வழிகாட்டும். அது எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்க உங்க வாழ்க்கையில உயரணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.